ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Manjal பற்றின சின்ன அப்டேட் வீடியோ தாங்க. Manjal நடவு போடுறதுக்கு முன்னாடி என்ன வேலையெல்லாம் இருந்தது, நடவு போட்டதுக்கப்புறம் மஞ்சள் காட்டுக்குள்ளே நாங்கள் வேறு என்ன நெட்டிருந்தோம் அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். Manjal நடவு போட்டு 1.5 மாதம் ஆச்சு, நல்லாவே முளைச்சி வந்துருச்சுங்க. இன்னும் அங்கொன்று இங்கொன்று முளைக்காமல் இருக்குது. அது எல்லாமே இன்னொரு 10 நாள் போச்சுன்னா நல்லாவே முளைச்சி வந்துருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது. ஆள்களெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Manjal முளைச்சது கூடவே புல்லும் கோரையும் அதிகமாக முளைச்சி வந்துருச்சுங்க. எங்கள் காட்டுக்கு கோரை வந்து அதிகமாக வரும். அதனால் இப்போவே கை களை எடுத்துடலான்னு சொல்லிட்டு 2 நாளாக கை களை எடுத்தாங்க. கை களை எடுத்ததுமே அந்த புல்லெல்லாம் எடுத்து காட்டுக்கு வெளியே போட்டுட்ருக்காங்க. நாங்கள் அப்போவே வந்து ஸ்ப்ரேவும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புல் முளைச்சதால் அங்கங்கே Manjal குருத்தில் புழு விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போவே ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா அந்த குருத்து எல்லாமே சரியாயிருங்க. ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா Manjal காடு ஃபுல்லாக பரவிடும். அப்புறம் மஞ்சளோட வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் பின்னாடியே வந்து ஸ்ப்ரே பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோங்க. வெள்ளாமை பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. வெள்ளாமை பண்ணிட்டோன்னா அதுக்கு தகுந்த வேலையெல்லாம் செஞ்சு அந்த வெள்ளாமையை வந்து வீடு கொண்டு வந்து சேர்க்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.